ஹலோ விவோர்ஸ், நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாகவே பூலோகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் அவர்களுடைய இறப்புக்கு பிறகு சொர்க்கத்திற்கு செல்வதும் நரகத்திற்கு செல்வதும் அப்படின்ற இருவகையான இடங்கள் வந்து காணப்படுது. அந்த வகையில் கிறிஸ்துவ மதத்தை பொறுத்த வரைக்கும் நரகம் அப்படின்ற ஒரு விஷயம் தோன்றுவதற்கு அடித்தளமாக இருந்தது இயேசுவினுடைய வார்த்தைகள் தான் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படி கிறிஸ்துவ மதத்தில் நரகம் தோன்றுவதற்கு அடித்தளமாக இயேசுவினுடைய என்ன வார்த்தைகள் காணப்பட்டது அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டு மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டு மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. CONTACT எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
நீ கண்ணீர் நிறைந்த நரகத்திற்கு செல்வது எனக்காகவே. நீ நித்திய வேதனை அடைவதற்கும் தண்டனை வழங்கப்பட்ட இனம் துன்பப்படக்கூடிய இடத்திற்கு செல்வதும் எனக்காகவே. நான் தெய்வீக கத்தியாலும் உன்னத ஞானத்தாலும் முதல் அன்பாலும் படைக்கப்பட்டேன். எனக்கு முன் எதுவுமே இல்லை. நீங்கள் இங்கு நுழைகிறீர்கள் என்றால் நம்பிக்கையை கைவிட்டு விடுங்கள். ஒரு மேற்கத்திய கற்பனை கதையின்படி நரகத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய கதவுல மேற்பகுதியில இந்த கல்வெட்டு வந்து காணப்படுதுங்க. அதாவது பதினைந்தாம் நூற்றாண்டினுடைய இறுதியில மிகவும் புகழ்பெற்ற இந்த கதையின்படி நரகம் அப்படிங்கிறது பாவிகள் கடுமையாக தண்டிக்கப்படக்கூடிய ஒரு பயங்கரமான இடம் என்ற கிறிஸ்துவ கருத்தினுடைய உச்சக்கட்ட வெளிப்பாடு என்று கூட சொல்லலாம். இதுலேயே ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்டனை மற்றும் சித்திரவதையினுடைய கூடமாக சொல்லப்படக்கூடிய நரகம் பைபிளில் மிக அரிதாகவே வந்து குறிப்பிடப்பட்டிருக்குங்க. மாறாக நரகத்தினுடைய கருத்து அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் எகிப்தியர்களுடைய மரணத்திற்கு பிந்தைய வாழ்க்கையினுடைய பார்வை மற்றும் கிரேக்கர்களின் ஹேட்ஸ் மற்றும் டாபிலோனியாக்களின் புராண கதைகள் உள்ளிட்ட பல்வேறு மரபுகள் மற்றும் புனைவுகளுடைய கலவை அப்படின்னு சொல்லலாம். அதாவது பாவம் செய்தவர்களை தண்டிக்கக்கூடிய நெருப்பு மற்றும் பேய்கள் நிறைந்த இடமாக தாங்க நரகத்தை வந்து சொல்றாங்க. இந்த ஒரு கருத்து தான் தற்போது வரைக்குமே வந்து காணப்படுது. ஆனால் யூத கிறிஸ்துவ பாரம்பரியத்தில் நிலவக்கூடிய பிரத்யேகமான ஒரு கருத்து என்று கூட சொல்லலாம். இருந்தாலுமே கூட இது மேற்கு ஆசியாவிலிருந்து உருவான நாமெல்லாம் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய கதைகள் மற்றும் யோசனைகளிலிருந்து முறைப்படுத்தப்பட்ட ஒரு விஷயமாக தாங்க சொல்லப்படுது. இதுதான் உண்மை அப்படின்னு பிபிசி முன்னோக்கிட்ட வந்து ஜீவன் டேவிட் டோஃபோன் கனோ வந்து சொல்லியிருக்காரு. இவர் கொலம்பியாவினுடைய சான் பியூனா வெர்னுடா பல்கலைக்கழகத்தில் வரலாற்று ஆசிரியராகவும் மற்றும் இயற்பியலாளராகவும் காணப்படுறாரு. அதாவது டோபோகானை பொறுத்த வரைக்கும் நரகம் என்ற கருத்து பிற மதங்கள் அல்லது கலாச்சாரங்கள்ல காணப்படக்கூடிய ஒரு கருத்து தான் அப்படின்னும், ஆனால் மேற்குலக கிறிஸ்துவத்தை பொறுத்த வரைக்கும் அறியப்பட்டவைகளில் இருந்து அவை மிகவுமே மாறுபட்டு காணப்படுவதாகவும் காணப்படுதுங்க. உதாரணமாக கொலம்பியாவில் வாழ்ந்து வந்த முகிஸ்தியர்களுக்கு பாதாள உலகம் ஒரு அழகிய இடமாக தான் இருந்திருக்கு. அதாவது அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த இடம் மரகதங்களின் நிறம் போன்ற பச்சை என்று விவரிக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவர்கள் அந்த இடத்தை வந்து நேசிச்சிருக்காங்க. நிச்சயமா நரகம் குறித்த கருத்து அப்படிங்கிறது இத்தனை ஆண்டுகள்ல பலவிதமாக மாற்றப்பட்டு இருக்குங்க. அதோட மட்டும் இல்லாம தொடர்ந்து மாற்றி எழுதப்பட்டுக்கிட்டே தான் இன்று வரைக்குமே காணப்படுது. அதுல தற்போது கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான போப் பிரான்சிஸின் கருத்து இறையியல் பார்வையும் ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. ஆன்மாக்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்படுவதில்லை என்றும் மனம் திருந்துபவர்களுக்கு கடவுளுடைய மன்னிப்பு வழங்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. ஆனா அதுல உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மாக்கள் தண்டிக்கப்படுவதில்லையாம், மனம் திருந்துபவர்களுக்கு கடவுளுடைய மன்னிப்பு வழங்கப்படுவதாகவும் அவர்கள் கடவுளை வணங்கக்கூடுபவர்களுடைய பட்டியலில் இணைக்கப்படுகிறார்கள் அப்படின்னும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பத்திரிகையாளர் யூஜெனியோ ஸ்கல்பாரியுடனான உரையாடலில் வந்து தெரிவிச்சிருக்காங்க பிரான்சிஸ். ஆனால் தவறுகளுக்கு வருந்துபவர்கள் மற்றும் மன்னிக்க முடியாதவர்களுடைய ஆன்மாக்கள் தற்போது மறைந்து போகின்றன என்றும் நரகம் என்ற ஒன்று இல்லை என்றும் சொல்லப்படுது. ஆனால் பாவம் செய்த ஆன்மாக்கள் மறைந்து போவது தொடர்ந்து நடந்துக்கிட்டு தாங்க இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் குறிப்பிட்டு இருக்கக்கூடிய வார்த்தைகள் பத்திரிகையாளர்கள் தவறாக குறிப்பிட்டுள்ளதாகவும் மேலும் அவருடைய துல்லியமான வார்த்தைகள் இது இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நரகத்தினுடைய இருப்பையும் அதன் நிச்சயத்தையும் தேவாலய போதனைகள் உறுதி செய்கிறாங்க. பாவத்தோடு இறக்கக்கூடிய ஆன்மாக்கள் மரணத்திற்கு பிறகு உடனடியாக நரகத்திற்கு செல்கின்றன என்றும் அங்கு நரகத்தின் வலியை அனுபவிக்கிறாங்க அப்படின்னும் அது நித்திய நெருப்பு அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. கிறிஸ்தவ திருச்சபையின் கோட்பாடுகளை போதிப்பதற்கு பயன்படுத்தப்படக்கூடிய வினா விடை தொகுதி இப்படித்தான் வந்து நரகத்தை வந்து விவரிக்குது. ஆனால் எப்படி நீங்க நித்திய நெருப்பை அனுபவிக்கக்கூடிய இடம் குறித்த சிந்தனை உங்களுக்கு வருது? டொபோனாவை பொறுத்த வரைக்கும் மனிதர்களுக்கு அவர்கள் வாழக்கூடிய உலக விளக்க முடியாத இடத்துல இருந்து நரகம் குறித்த கருத்தானது உருவாக்கி கொடுக்குது. அதாவது உலகத்தை உற்று நோக்கியதன் வழியாக இங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய புயல்கள், பூகம்பங்கள் உள்ளிட்ட நிகழ்வுகளை எல்லாம் அவர்கள் பாதாள உலகத்தோடு தொடர்பு படுத்தியதாக டோபன் வந்து தெரிவிக்கிறாரு. மேலும் இந்த சிந்தனைகள் அனைத்துமே எகிப்திய மற்றும் மெசடோபியமிய நகரங்களுக்குள் ஆரம்ப கால எகிப்தியர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இறப்புக்கு பிந்தைய வாழ்க்கையின் நம்பிக்கைகளுடைய கலவையில வந்து சென்று முடியுதுங்க.
நரகம் என்பது பாவிகளை வந்து கடுமையாக தண்டிக்கப்படக்கூடிய ஒரு பயங்கரமான இடம். இப்படிப்பட்ட இடம் தோன்றுவதற்கு இயேசுவினுடைய வார்த்தைகள் வந்து அடித்தளமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். பைபிளை பொறுத்த வரைக்கும் இறந்தவர்கள் செல்லக்கூடிய இடத்திற்கு அப்படின்னு ஒரு பேர் இருக்குங்க. அது ஷியோல் ஆளால் இறந்தவர்கள் செல்லக்கூடிய இடமாக மட்டுமே வந்து பார்க்கப்படுது. இங்கு வேற எதுவுமே வந்து நடக்காது அப்படின்னு பிபிசி முன்னோவிடம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த கருத்தோடு மற்றொரு யோசனையும் வந்து சேர்க்கப்பட்டு இருப்பதாக வந்து குறிப்பிட்டிருக்காங்க மெக்கடானஃப். இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக ஷியோல் முறித்த முழுமையான கருத்து வந்து மாறிட்டு இருக்குங்க. இறந்தவர்களுக்கான இடம் என்பதில் இருந்து தற்காலிக இடம் என்ற நிலைக்கு வந்து வந்திருக்குது. மேலும் அவர் விதிகளையெல்லாம் கடைபிடிக்காமல் தவறான வழியில வாழ்ந்தவர்கள் நெருப்பால் நிறைந்த ஜெகனா என்ற இடத்திற்கு செல்லும் அதே சமயத்துல நல்லவர்களாக மற்றும் விதிகளையெல்லாம் மதித்து வாழ்ந்து இறந்தவர்கள் கடவுளிடம் சென்றார்கள் என்றும் வந்து குறிப்பிடப்படுறாங்க. பாதாள உலகம் மற்றும் இறப்புக்கு பிந்தைய வாழ்க்கை குறித்த கருத்துக்கள் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் எங்கிருந்து வந்தது அப்படின்றத இது வரைக்குமே வந்து விவரிக்க இது ஒரு முக்கியமான புள்ளி என்று கூட சொல்லலாம். யூத மதத்திற்கும் மற்ற மதத்திற்கும் இடையே இருக்கக்கூடிய பெரிய வேறுபாடுகளில் ஒன்றுதாங்க, கடவுள் மனிதர்களோடு ஒரு சில விதிகளோடு கூட்டணியை வந்து அமைக்கிறாராம். அதுதான் பத்து கட்டளைகள் அவர்கள் கூறியிருக்காங்க அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. மேலும் இதில் இரண்டு விளைவுகள் வந்து காணப்படுது. ஒன்று தெய்வீகத்தின் பலன் மற்றும் தண்டனை என்ற கருத்து. அதாவது விதிகளை முறைப்படி கடைபிடிக்கப்படுபவர்களுக்கு பலனும் கடைபிடிக்காதவர்களுக்கு தண்டனையும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்படி முதல்ல தோன்றிய கிறிஸ்தவர்கள் புதிதாக தோன்றிய மதத்துல கிரேக்க சிந்தனையை வந்து நுழைக்க தொடங்கினாங்க என்று டோபோன் வந்து சொல்லியிருக்காரு. அவர்கள் அனைவரும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒருமித்த கருத்து அப்படிங்கிறது மனிதன் என்பவன் உடல் மற்றும் ஆன்மாவால உருவாக்கப்பட்டவன், இறப்புக்கு பிறகு அவனுடைய ஆன்மாக்கள் எங்காவது செல்ல வேண்டும் என்ற கொள்கையாக இருக்கும் என்றும் அவர் வந்து தெரிவிக்கிறாரு. பின்னாடி வந்து ஆறாம் நூற்றாண்டு வாக்குல இறையியல் விவாதமானது தொடங்கப்பட்டது. அதுல மனம் திருந்தாத ஆன்மாக்கள் நித்தியத்திற்கும் தண்டனையை அனுபவிக்கக்கூடிய ஒரு இடமாக நரகம் என்ற இடம் இடம் பிடித்தது. வழங்கக்கூடிய முக்கிய தண்டனை அப்படிங்கிறது கடவுள் முன்னிலையில வந்து வழங்கப்படுறது கிடையாது. நெருப்பு மற்றும் சித்திரவதை என்பது ஒரு அடையாளம் என்றும் இறையாளர்களுக்கு வந்து தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. பதினாலாம் நூற்றாண்டுல இத்தாலிய கவிஞர் பாண்டே அலெக்ரேயுடைய தனது காமெடி புத்தகத்துல வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து அவர் தெரிவித்திருக்காரு. நரகம் குறித்த திகில் நிறைந்த பார்வையானது உலகளாவியதாக மாற்றம் பெற்றது. நரகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இவர் வந்து விவரிக்கலைங்க. அந்த இடத்தை பற்றிய அந்த நேரத்துல இருந்த கருத்துக்கள் அனைத்தையும் தான் தலை சிறந்த முறையில வந்து ஒருங்கிணைத்து அவர் வந்து சொல்லியிருந்தாரு. இது மட்டும் இல்லாம துன்பம் அனுபவிக்கக்கூடிய இடமாகவே இந்த இடத்தை வந்து சொல்லப்படுது. காலப்போக்குல விசுவாசிகளுடைய எதிர்வினை மற்றும் வெவ்வேறு இறையியல் கருத்துக்களினுடைய செல்வாக்கினுடைய விளைவா நரகத்தினுடைய வரையறையானது மாற்றப்பட்டது. தற்போது கருத்துப்படி அந்த இடம் கடவுளிடமிருந்து விலகி இருப்பதும் அது கடவுள் இல்லை, மாறாக அது ஒரு நித்திய தண்டனை மற்றும் துன்பத்திற்குண்டான இடம் என்பதும் குறிப்பிடப்படுதுங்க. இதே போலதான் இஸ்லாமினுடைய குரானும் வெவ்வேறு விதமான இடங்கள்ல நெருப்பின் இடம் என்பதை வந்து குறிப்பிடுறாங்க.
இந்த பதிவின் மூலமாக இயேசுவினுடைய வார்த்தைகள் தான் நரகம் என்பது உருவாவதற்கு அடித்தளமாக இருந்திருக்கு அப்படின்னு இஸ்லாம் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்ன அப்படின்றத பற்றி நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் நிறைய ஆன்மீகம் சார்ந்த அரிய வகை தகவல்களானது வீடியோக்களை வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இன்னும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா ஒன்ஸ் சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு அந்த வீடியோக்களை எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க.